அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to biryani family. இன்றைக்கி முட்டை வச்சு எப்படி ஒரு டேஸ்டியான semiya biryani செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ கடாய் ஹீட் ஆனோடனே அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆன உடனே இப்போ நான் அதுக்கு ஒரு நாலு துண்டு பட்டை, மூணு லவங்கம், மூணு ஏலக்காய், ஒரே ஒரு சின்ன பிரியாணி இலை. ஆயில் ஹீட் ஆன உடனே இது எல்லாத்தையும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா. இதெல்லாம் இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு நான் இப்போ கொஞ்சோண்டு கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ நமக்கு வெங்காயம் சீக்கிரமாக. இதோட நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு ஸ்பூனு. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் நான் இதோட இப்போ சேர்த்துக்கிறேன்.
இதோட நான் ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த சேமியா பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. நல்லா கொதி வந்த உடனே இப்போ நம்ம இந்த சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து நான் நடுவில் இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். கலக்கி விட்டு இப்போ நம்ம சிம்லேயே அதை கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வேக விடுவோம். இப்போ அதுக்குள்ளே நம்ம முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி மூணு முட்டை அதோட உப்பு சேர்த்து நல்லா கல கலக்கி வச்சுருக்கேன். நான் இப்போ அதை ஊற்றிக்கிறேன். இப்போ கொஞ்சம் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம சேமியாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டையும் இந்த சேமியாவோட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து அது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளோட டேஸ்டியான சேமியா ரெடி ஆகிடுச்சு.